காசாவில் உள்ள பாலஸ்தீன மக்களுக்கு உதவ மலேசியா கூடுதலாக பத்து கோடி ரிங்கிட் உதவியை வழங்கும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறிவித்துள்ளார். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு காசா மறுசீரமைப்பு முயற்சிகளுக்கு வழங்கப்பட்ட மானியத்தை விட கூடுதலாக இந்த ஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இது வெறும் ஆரம்பம்தான் என்று பேரணியில் கலந்து கொண்ட ஆயிரக்கணக்கானோர் மத்தியில் அவர் தெரிவித்தார். டத்தாரான் மெர்டேக்காவில் நடைபெற்ற காசாவுக்கான ஒற்றுமை பேரணியில் பேசிய பிரதமர், மலேசியாவில் உள்ள பெரிய நிறுவனங்கள் காசாவை மீண்டும் கட்டியெழுப்ப உதவி வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். காசா மக்களுக்கு உணவு மற்றும் உதவியை மறுக்கும் இஸ்ரேலியர்களின் நடவடிக்கைகள் மனிதர்களின் செயல்கள் அல்ல, அவர்கள் விலங்குகள் என்று அன்வார் கூறினார். பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான இஸ்ரேலின் அட்டூழியங்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அழுத்தம் கொடுப்பதில் முஸ்லிம்களும் சர்வதேச சமூகமும் விடாமுயற்சியுடன் இருக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். உலகிற்கு ஒரு முன் மாதிரியாக செயல்படக்கூடிய ஒரு வளமான நாட்டை கட்டி எழுப்ப தேசிய ஒற்றுமையை நிலைநிறுத்தி பிரிவினையை நிராகரிக்குமாறு மலேசியர்களை அன்வார் கேட்டுக்கொண்டார். மலேசியா உங்களை தனியாக விடாது என்றும் அவர் காசா மக்களுக்கு தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.